Hello viewers, welcome to Kayal Mom channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ராகுகால துர்கைஅம்மன்வழிபாடு. அதை பற்றி நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ராகு கால துர்கா பூஜை ஒன்பதாவது வாரம். நான் வந்து ஒன்பது வாரம் வந்து அம்மாவுக்கு வேண்டுதல் வச்சுருந்தேன். அந்த வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னா என்னால் என்ன முடியுமோ அதை நான் அம்மாவுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். விளக்குக்கு தேவையான நெய், அம்மாவுக்கு வெத்தலை பாக்கு, கற்பூரம், அம்மாவுக்கு அபிஷேகத்துக்கு பால், தயிர் வாங்கி வச்சுருக்கேன். அம்மாவுக்கு வளையல், செயின் செட்டு, பூ. இன்றைக்கி வந்து இன்னையோட ஒன்பது வாரம் நிறைவடைஞ்சிருச்சு. என்னுடைய வேண்டுதலும் நிறைவடைஞ்சிருச்சு. அதனால் இன்றைக்கி நான் சந்தோஷமாக என்னால் என்ன முடியுமோ அதை கொண்டு போய் அம்மாவுக்கு செலுத்த போகிறேன். நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கான அப்டேட் நான் கொடுக்குறேன். துர்கை அம்மனுக்கு வந்துட்டு நான் ஒன்பது வாரம் நெய் விளக்கு போடுறேன்னு தான் வேண்டியிருந்தேன். ரெண்டு விளக்கு வந்து துர்கை அம்மனுக்கு, ஒரு விளக்கு வந்து சுக்கிரனுக்கு போடுவேன். பன்னெண்டு டு ஒன்று வந்துட்டு சுக்கிரஹோரை வரும். ராகு கால வழிபாடு முடிஞ்ச உடனே நான் சுக்கிரனுக்கும் விளக்கு போடுவேன். ராகு காலத்தில் நம்ம துர்கை அம்மனுக்கு இந்த மாதிரி விளக்கு போட்டு நம்ம அந்த வழிபாடில் கலந்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த வித பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து சரியாயிடும். எந்த வித தோஷங்கள் இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகிடும்.
ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினின் ஞான நல்லொளி தீபம் வைத்து, ஞான நல்லொளி தீபம் வைத்து நமஸ்காரம் செய்து ஆரத்தி செய்தோம். நமஸ்காரம்.
இந்த வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் நான் துர்கை அம்மன் வழிபாடை காட்டியிருப்பேன். துர்கை அம்மனுக்கு வந்து எலுமிச்சை விளக்கு போட்டு வழிபாடு பண்ணுறது இன்னும் நல்லது. நான் வந்து வேண்டுதல் வச்சுருந்ததுனால நெய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிகிட்ருந்தேன். துர்கை அம்மனுக்கு ஒன்பது வாரம்னு இல்லை, நம்ம எப்போ வே எத்தனை வாரம் வேணாலும் நம்ம வழிபாடு பண்ணிக்கலாம். அந்த வழிபாடுனால வந்து நம்மளுக்கு இருக்கிற தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். நம்மளுக்கு வந்து எல்லா நன்மைகளும் கிடைக்கும். இந்த வழிபாடை வந்து எல்லோரும் தவறாமல் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.